ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Mixture boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் என்னப்பா இது எவிக்டட்னு ஒரு நியூஸ் வருது. 3 பேர் தான் வந்து அஞ்சாவது நாள், அதாவது சனிக்கிழமை வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா பெர்ஃபார்மன்ஸும் முடிஞ்சு ஒருத்தவங்களை தூக்குவாங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அதுக்கடுத்த நாள் வந்து எனக்கு தெரிஞ்சு சண்டே தான் மேக்ஸிமம் இருக்கும். Okay, full and full Sunday episode ஸ்டார்டிங்கில் தான் வந்து அந்த டாப் 4லேருந்து 2 பேரை தூக்கிட்டு ஒருத்தனை கண்ணை கட்டு தூக்கிடுவாங்க, டான்ஸ் ஆடிட்டே வந்துட்டு இன்னொரு இடத்துல ரூமில் வச்சு தூக்கிடுவாங்க, ஏதோ ஒன்று பண்ணி தூக்கிடுவாங்க, 2 பேர் போவாங்க. பட் இப்போ என்னன்னா இவனுங்க போகிறானுங்கல்ல, ஆக்சுவலாக இன்னைக்கு வந்து லீவ் ஆயிடுவாங்க, இல்லை நாளைக்கு லீவ் ஆயிடுவாங்க. அப்போ போகிறப்பயே ஒரு எவிக்ஷன் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி வந்து ஒரு தகவல் வருது. அதாவது Aurora வந்து எவிக்ட் ஆயிட்டாங்க, it's somewhat kind of ஒரு மிட் வீக் எவிக்ஷன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அது உண்மையில் நடந்துச்சா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் Aurora வை காரி துப்பிட்டாங்க பார்வதி அப்படிங்கிறதும் எத்தனை பேர் பார்த்தீங்க? பார்த்தீங்களா இல்லையா? ஒரு போஸ்ட்டுக்கு லைக் பண்ணியிருந்தாங்க. அதாவது இது வரைக்கும் வந்ததுலேருந்தே பாரு, ரெண்டே ரெண்டு போஸ்ட் தான் லைக் பண்ணியிருந்தாங்க. ஒன்று வந்து கமருதீன் பற்றி போட்டது, இன்னொன்று Aurora கமருதீனுடைய ஃப்ரெண்ட்ஷிப் பற்றி அவங்க ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து போஸ்ட் போட்டிருந்தார், அதை வந்து துப்பி விட்டாங்க அப்படிங்கிறது பார்த்தோம். ஸோ அந்த ரெண்டை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் சப்ஸ்கிரைப் மறந்துடாதீங்க, சரியா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? Aurora Evicted அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் செம்ம ரூமரு போய்கிட்டே இருக்குது. அதாவது ஹார்ட் பிரேக்கிங் மேக்கர்ஸ் வந்து நாங்கள் வந்து பயங்கரமாக எதிர்பார்க்கல, இது இப்படி ஒரு மனிதாயமற்ற ஒரு செயலில் வந்து செய்வீங்களா எவிக்ஷனில் அப்படின்ற மாதிரி பயங்கரமாக சொல்கிறாங்க. உள்ள வாட்டர்மெலன் வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு. அப்புறம் பிரவீன் அண்ட் வினோத் எல்லாம் வந்து கொஞ்சம் அந்த விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. கடுப்பாய் அவங்க தான் எவிக் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு, சரியா? மிச்சபடி வாய்ப்பு இல்லை. ஏன்னா சண்டே நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், சண்டே அந்த எபிசோட் ஏர் ஆகும்போது அவங்கள அப்படியே காட்டிட்டு அதுக்கடுத்து தான் எலிமினேஷன் நடக்கும். இனிமேல் மிட் வீக் எவிக்ஷனோ இல்லை போகிறப்ப கூட்டு போகிறதுக்கோ ஒன்றுமே கிடையாது. They are finalist, அவங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் வேணும், சரியா? ஒருவேளை மேபி மைனா நந்தினிக்கு ஒரு எவிக்ஷன் நடந்துச்சு. அது எப்படின்னா டாப் 3ல ஸ்டேஜுக்கு கூட்டு போகணும்னு சொல்லி பிளான் பண்ணாங்க. அந்த மாதிரி 3 பேர் நிற்க வச்சாங்க, சிவின், விக்ரமன் அண்ட் அசீம். பட் இதில் அப்படி கிடையாது. எனக்கு தெரிஞ்சு 4 பேரும் வந்து போயிடுவாங்க. அதில் 2 பேரை ஃபில்டர் பண்ணி 2 பேர் ஸ்டேஜுக்கு போவாங்க அப்படிங்கிறது தான் point. So Aurora evicted news வருது அப்படிங்கிறது வந்து completely fake. Okay, it's not real news. அதனால் ஓட்டிங் வந்து நிப்பாட்டாதீங்க, சரியா? நிறைய பேர் கேட்டீங்க என்னங்க மிட்வீக் எவிக்ஷனான்ட்டு. இது வரைக்கும் எந்த அப்டேட்டும் இல்லை. இன்னைக்கு நைட்டு தான் தெரியும். ஏன்னா இன்னைக்கு அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை, நமக்கு நாளைக்கு, அதாவது இன்னைக்கு நமக்கு சனிக்கிழமை, நாளைக்கு என்ன நடக்கணும் நமக்கு இன்னைக்கு தெரிஞ்சிடும். ஸோ நாளைக்கு எல்லாரும் வெளியே போயிடுவாங்க. ரூமிங் கீமிங்லாம் முடிஞ்சிருச்சு, நேரம் வந்து பண்ணிகிட்டு இருப்பாங்க. ரூமிங்லாம் நேரம் இந்த டைமுக்கு பண்ணிகிட்டு இருப்பாங்க. பண்ணிவிட்டு எல்லாம் வந்து கிளம்பிடுவாங்க. ஒரு குறும்படத்தை பார்த்துட்டு கிளம்பிடுவாங்க, சரியா? அதுக்கடுத்து தான் தெரியும், ஒரு 5 மணிக்கு தான் தெரியும் இன்னைக்கு, சரியா? அதுக்கடுத்து நான் அப்டேட் பண்ணுறேன் மிட் வீக் வந்து இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அது வரைக்கும் நம்மளால் வந்து இப்போதைக்கு சொல்ல முடியாது அப்படிங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து Aurora வுடைய ஃபேக் ஃப்ரெண்ட்ஷிப் பற்றி ஒரு போஸ்ட்டு ஜான் ஜேம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கமருதீனுடைய நண்பர் வந்து போட்டிருந்தாரு. அதை பார்வதி லைக் பண்ணாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது தெரில எனக்கு. அரோராவுடைய ஃபேக் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதில் நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. Aurora ஃபேக் ஃப்ரெண்ட்ஷிப் எக்ஸ்போஸ் சொல்லிட்டு நெக்லஸ் டாஸ்க்கை கமருதீனை வந்து பேக் ஸ்டாப் பண்ணது, அவனுக்கு ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னது, சோப் மாப் டாஸ்கில் மாப் டீம் வந்து பார்த்தீங்கன்னா கம்ருவை நாமினேட் பண்ண சொல்லுது ஒரு பெர்ஃபார்மன்ஸ். இன் ஸ்கூல் டாஸ்கில் Kamru helped Paru with vessel washing, அதனால் அவ வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண ஹவுஸ்மேட்ஸை to nominate Kamru in worst performance அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? அதுக்கடுத்து Aurora use Kamrudeen to travel in game and she is not nominated this week. ஆமாம், கரெக்டு. அவள் வந்து நல்லா கேம் ஆடிட்டா ரெண்டு பேரையும் வச்சு அப்படிங்கிற மாதிரி. இன்னொன்று, அவளுக்கு வியானா வந்து பார்த்தீங்கன்னா துஷார் வந்து கொஞ்சம் கட்டி பிடிச்சி கொஞ்சம் ரீல்ஸ் பண்ணவொடனே அவளுக்கு பொசிட்டிவாக இருந்துச்சுல்ல, அதே மாதிரி தானே பார்வதிக்கும் கமருதீன் மேலே இருக்கும்போது இருந்திருக்கும் பொசசிவா. அப்போ இவளுக்கு வந்தால் இவளும் லவ் இன்னும் பண்ணல, சும்மா எனக்கு ஒரு ஃபீலிங்ஸ் தான் இருக்குன்றா. அப்போ அப்படி இருக்கப்ப இவளுக்கு ஒரு பொசிட்டிவ்னா பார்வதிக்கு பொசிட்டிவ் தானே, அப்புறம் என்ன இதில் என்ன ஒரு இது அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கரெக்டு தானே நான் சொல்கிறது? அடுத்து in today's fun AV task miss Kammu அப்படின்னு சொன்னாங்கல்ல, அது வந்து எதுக்குன்னா ஓட்டு வந்து வாங்குறதுக்கு தான் அப்படின்ற மாதிரி. You told to Kani if you don't talk to Kammu you might go to any extent, acid கூட மூஞ்சில் ஊற்றுவான்னு சொல்லி சொன்னான். கரெக்டாக? இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறது. அதே மாதிரி FJ asked why you still friends Kamru, you answer in one word game அப்படின்னு சொல்லி எஃப்ஜே கேட்டதுக்கு சொன்னான். அடுத்து why didn't you come give send off to Kamru red card exit you can fake it. அதான் ரெட் கார்டு எக்ஸிட்க்கு வரவே இல்லை அந்த மூதேவி, கரெக்டாக உட்காந்துட்டே இருந்தா. அதனால எம்மா Aurora அவனோட டபுள் கேம் 24/7 லைன் வார்த்தை நாங்கள் யாருமே மறக்கலம்மா, டாக்குமெண்ட் பண்ணி வச்சிருக்கோம், நாங்கெல்லாம் முட்டாள் இல்லை அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக மீண்டும் சந்திப்போம்.